எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டனோடு அவர்களுடைய நல்லாசியோடும் இன்றைக்கு கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்திலே கழகத்தினுடைய கொடி நாள் அறிமுக இருபத்தைந்தாவது ஆண்டு ஆண்டை முன்னிட்டும் அன்னியார் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடும் விதமாகவும் நலத்திட்ட உதவி வழங்க எங்களுடைய கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் வேர்க்கிளம்பி சந்திப்பிலே நடைபெறுகின்ற மாபெரும் முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக மரியாதைக்குரிய கழகத்தினுடைய தலைவர் அவருடைய புதல்வர் எங்கள் இளைய கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்கள் இன்றைக்கு இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். அவரோடு இணைந்து நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்களும் இங்கே விமான நிலையத்தில் வர விமானத்தில் வர இருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்பதற்காக கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய சார்பாக இங்கே நாங்கள் எல்லாம் அணிதிரண்டு வந்திருக்கின்றோம்.
இதய தெய்வம் கேப்டன் புரட்சி கலைஞருடைய வாரிசு எங்கள் அன்பு தம்பி விஜய பிரபாகரன் அவர்கள் குமரி மேற்கு மாவட்டம் வேர்க்கிளம்பி சந்திப்பிலே நடைபெற இருக்கின்ற முப்பெரு விழாவை சிறப்பிக்க இன்னும் சற்று நேரத்தில் வருகை தர இருக்கிறார்கள். அதே போன்று எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களும் சற்று நேரத்தில் விமான நிலையத்தில் வர இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்பதற்காக நாங்கள் இங்கு குழுமி இருக்கிறோம். கொல்லங்கோடு நகர கழகம் சார்பாக அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறோம்.
கழகத்தினுடைய முப்பெரும் விழாவாக இன்றைக்கு கொண்டாடவிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு, வேர்க்கிளம்பி சந்திப்பிலே நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரவிருக்கின்ற அன்னியார் அவர்களையும் அவருடைய புதல்வன் கேப்டன் பிரபாகரன் அவர்களையும் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் குமரி மேற் மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் சார்பாகவும் வரவேற்பதற்காக நாங்கள் இங்கு வந்துள்ளோம். அந்த நிகழ்ச்சிக்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம்.
காவல் தெய்வம் அண்ணியார் அவர்களையும் அவர்களுடைய புதல்வன் விஜயபிரபாகர் அவர்களையும் திருவிதாங்கோடு பேரூர் கழகம் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
இன்றைய நாள் எங்களுக்கு ஒரு இனிய நாளாக விளங்குகிறது. ஏனென்றால் நான் இந்த மாவட்ட பொருளாளராக இருக்கிறேன். ரெண்டாவது, வேர்கிளம்பியில் பொதுக்கூட்டத்திற்காக நலத்திட்டங்கள் வழங்கியதற்காகவும் எங்கள் எங்கள் கேப்டனின் மனைவி அண்ணியார் அவர்களும் அவருடைய புதல்வன் பிரபாகரனும் இந்த திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் வருகை தர இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் வரவேற்கிறதற்காக ஏராளமான தொண்டர்கள் இங்கே அணி திரண்டு இங்கே வந்து காவல் இருக்கின்றோம். அவர்கள் சற்று நேரத்தில் வந்து வருவார்கள் என்று சொல்லுகிறார். அவர்களை வரவேற்கிறோம்.